என்ன அப்செக்ஷன் சொல்லுங்க சார் இது என் வண்டி டிஎன் ஜீரோ ஃபைவ் சிடி டூ ஜீரோ நைன் ஃபைவ் வண்டிக்குள்ளே தான் லோடு இருக்கு ஸ்கூல் புக்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன் லைசென்ஸ் இருக்கு யூனிஃபார்ம் இருக்குது பேட்ஜ் இருக்கு ஆர்சி இருக்குது எல்லாம் கரண்ட்டில் இருக்குது சார் எதோ அப்செக்ஷன் சொல்கிறாரு அப்செக்ஷன் தான் என்னன்னு சொல்லிட்டு சாரை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கள் இதை வந்து நான் கமிஷனர்கிட்டையும் ஐஜிக்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ணுறேன் சார் அப்செக்ஷன் வாட் இஸ் மீன் பை அப்செக்ஷன் சொல்கிறேன் சார் டெல்மிங்

ரோட் ஸ்கூல் புக் கேக்குது அதுதான் கேளு எதுக்கு எதுக்கு 500 ரூபாய் பண்ணுமாமே இப்ப ஐநூறு ரூபா பண்ணுமா எதுக்கு பண்ணுமா எதுக்கு 500 ரூபாய் பண்ணுமா நான் என்ன காசுல மரத்திலே காய்க்கிது எனக்கு நான் சொல்றேன் பொறுமையா சொல்றேன் சார் நான் என்ன லோட் வைலேஷன் பண்ணல சார்ன்ற இல்ல அப்சக்ஷன் 500 ரூபாய் பண்ணுன்றாரு எதுக்கு அப்சக்ஷன் என்ன அப்சக்ஷன் வாட் இஸ் மீன் அப்சக்ஷன் एक्सप्लेन பண்ணி சொல்லுங்க நான் படிக்காதாளா டிசி மார்க்ஸ் டிகிரி ஹோல்டர்

நீங்க இப்ப ஒழுங்கா ப்ராப்பரா குடுக்கலனா நான் ஐடி ஆபீஸ்ல கம்ப்ளைன் பண்ணுவேன் உங்களுக்கு காசு குடுக்கறதா சார் மெயின் வேலை உங்களுக்கு காசு குடுக்கறதா மெயின் வேலை நான் எதுக்கு உங்க அப்பா எங்க அப்பா பேர் சொல்லணும் நான் எதுக்கு சொல்லணும் நீங்க முதல்ல ஐடி கார்டே காட்டல நீங்க ஐடி கார்டே காட்டல சார் நான் சொல்ல முடியாது நீங்க என்ன பண்ணீங்க பாருங்க நீங்க வாங்க நீங்க வாங்க அவர் என்ன கேஸ் போடுறாரோ பாத்துக்கலாம் இதை நான் ரிப்போர்ட் பண்ணுவேன் சார் கண்டிப்பா